ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அனு அப்படியே கழுத்தில் தாலியோடு வந்து நின்னதை பார்த்ததும் சுந்தரிக்கு செம்ம காண்டாகுது. அடி பாவி, இப்படி கழுத்தறுத்துட்டி அடி குழி தோண்டி புதைச்சிட்டடி ஆசையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பட்டார்னு ராட்சசி மாதிரி அனு கழுத்தில் இருக்க தாலியை அப்படியே அக்க போகிறாங்க. ஆகாசம் சும்மா விடுவாரா என்ன? அப்படியே அம்மா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி மறிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கவங்களும் சும்மா சொல்லக்கூடாது, எல்லாருமே மறிச்சிடுறாங்க. என்ன சுந்தரி இப்படி பண்ணிட்ட, ஒரு பொண்ணாக இருந்துட்டு ஒரு பொண்ணு கழுத்தில் இருக்க தாலியை நீ அப்படி அக்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் இவ இந்த மாதிரி ஒரு பொம்பளையெல்லாம் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரலாமா, ஏன் அவளுக்கு என்ன என்ன குறை, அவளை மாதிரி தங்கமான குணம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு பாட்டியிலேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனாலும் சுந்தரி அப்படியே ஆடுறாங்க. எனக்கு இவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, இந்த வீட்டுக்குள்ள காலடி வச்சானா வெட்டி போடுவேன் அப்படி இப்படின்னு குதிக்கிறாங்க. அக்கா சேர்ந்துட்டு பரவாயில்லம்மா, அவள் காலடியெல்லாம் வைக்க மாட்டா, நானும் அவ கூட போயிடுறேன், வாங்க அனு நம்ம போவோம் அப்படிங்கிறாங்க. டே டே நில்லுடா அப்படின்னு ஆகாசை பிடிக்கிறாங்க ராகவ். எல்லாரும் அப்படியே ஸ்தம்பித்து போயிடுறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே ரவுண்டு கட்டி ஆடுறாங்க. சுந்தரி இருந்துட்டு எப்படிடா எப்படிடா உன் உயிருக்கு ஆபத்துடா, இந்த விளங்காதவடா, இவளுக்கு சாதகத்தில் சரியில்லாமல் இருக்கவடா, அதனால தானடா நான் வேணான்னே, ஏன்டா என் பேச்சை கேட்கல ஆகாஷ், நீ உன் உயிர் போயிருண்டா ஆகாஷ், என் பெத்த வயிறு எரியுதே ஆகாஷ், இப்படி பண்ணிட்டியாடா அப்படின்னு நடிக்கிறாங்க. நடிக்கிறதுக்கு சும்மாவா கேட்கணும், அவங்க தான் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. நடிச்சு நடிச்சு எப்படியாவது இவங்களை பிரிக்கணும்னு. ஆனால் இப்படி ஒன்று சேர்ந்து வந்துட்டாங்களேன்னு அப்படியே பயங்கரமாக ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தவிச்சு போய் நிற்கிறாங்க. ராகவ் வந்து சித்தியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு, ஓவராகவே சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் பாட்டி எந்திரிச்சு சொல்கிறாங்க, இப்படிலாம் நீ பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, பாவம் வந்திருக்காங்க, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற. அப்புறம் ராகவ் தான் ரொம்ப சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்க சித்தி, என் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பீங்க தானே, என்ன உங்களை பிள்ளையா நினைக்கிறீங்களே, எனக்காக ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாதானப்படுத்திடுறாங்க. அப்படியே அப்பா அப்படிங்கிற மாதிரி இப்படியே மூச்சை எடுத்துக்கிட்டு அப்படியே உட்கார்றாங்க. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு அப்படியே ரொம்பவே அதாயிடுறாங்க. அனு அப்படியே பயந்து பயந்து நிற்கிறாங்க, இது தேவையாங்கிற மாதிரி அப்பா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அபியும் அணுவும் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. சரிம்மா நடந்தது நடந்துருச்சு, நீ என்ன பண்ணுறது, விட்டு தள்ளு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி ஆகாசை பார்த்து ஏண்டா இப்படி ஆகாஷ் அவசரப்பட்டுட்ட அப்படிங்கிறாங்க. நாங்களாம் விட்டுருவோமா, என்ன பாட்டி, நான் இப்போ கொஞ்சம் விட்டேன்னா என் அனு எனக்கு இல்லாமல் போயிடுவா, அம்மா தான் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களே, நான் என்ன பண்ண முடியும், அனு இல்லாட்டினா நான் செத்துருவேன் பாட்டி, அவளோட நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் அவள் இல்லாமல் நான் வாழ முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி விடு சுந்தரி, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் விளக்கேற்றுவா அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. மொத மொதன்னு சொல்லி விளக்கேற்ற வைக்கிறாங்க. ராகவ் வந்து சொன்னதுனால அவருக்கு நல்ல பேர் எடுக்கணுங்கிறக்காண்டி சுந்தரி சித்தியும் பேசாமல் இருந்துடுறாங்க. விளக்கேற்றி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் உங்கள் பிள்ளைய, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அவங்களாம் நீங்கள் தைரியமாக போங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு, என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கம்மா அப்படிங்கிறாங்க. இருடி இருடி அப்புறம் இருடி உனக்கு வச்சுக்கிறேன்டி கச்சேரி அப்படின்னு அப்படி சுந்தரி நினைக்கிறாங்க. அப்புறம் அபியை பார்த்து ராகவ் சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. அவங்களும் பார்த்துக்கோங்க, எங்கள் அக்கா பாவம், அவளுக்கு வாயே பேச தெரியாது, அது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க ராகவ். ஆனால் துணைக்கு பொண்ணுக்கு துணையாக யாராவது ஒருத்தவங்கள விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் ஒன்றுமே யாருமே இல்லை, எல்லாரும் கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா முரளி இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. ஏன்னா அணு இருக்காங்க இல்லையா. புயலுக்கு பின்னாடி அமைதிம்பாங்க. ஒரு வழியாக பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருது. அங்கே ஆகாசமாக வந்துட்டு எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, நான் ஒத்துக்கவே மாட்டேன், இவளை மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்காத மூஞ்சிலையும் நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. எப்படியோ போய் தொலைங்க, உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்துனா நான் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சமாதானம் ஆகுறாங்க. ஆகாஷ் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க பாட்டிக்கிட்டே எல்லாத்துட்டையும். பாட்டி நீங்கள் என்னை எங்கே வெறுத்துருவீங்களோன்னு நினச்சி பயந்தேன் பாட்டி, என்னை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, என்னை மன்னிச்சிட்டிங்களா பாட்டி, மன்னிச்சுக்கோங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. நான் ஏன்டா உன்னை மன்னிக்க, நீ என்ன தப்பு பண்ண, நீ விரும்பின பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க, உங்கள் அம்மா உன்னைய வேணான்னு சொன்னா, இதனால் என்ன இருக்குது விடு, நீ எனக்கு பேரண்டா, பேரன் ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எனக்கு சந்தோஷம்தான், அதுலேயும் இந்த அணு மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்டா, அனு ரொம்ப நல்ல பொண்ணுடா, நீ ஏன் கவலைப்படுற அப்படிங்கிறாங்க. அனு வந்துட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. எவ்வளோ ஒரு அமைதியான அன்பான பொண்ணுடா, இவளை மாதிரி ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் உன் அம்மா தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்குவாடா, அவளுக்கு புரிகிற காலம் வரும், நீ பயப்படாமல் தைரியமாக இரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் போயிடுறாங்க. அப்படியே அனு அப்படியே ஒரு மாதிரியாக பயந்த மாதிரி இருக்காங்க. ஆகாஷ் இருந்துட்டு சொல்கிறாங்க, உனக்கு நான் இருக்கேன் அனு, நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியுங்க நீங்கள் இருக்கீங்கன்னு அப்படிங்கிறாங்க. அதை விட என் அண்ணன் இருக்கான், நீ ஏன் கவலைப்படுற, என் அண்ணனால தான் எனக்கு நீ கிடச்சிருக்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்களா. அதை ராகவ் கேட்டுறாங்க. கேட்டுட்டு ச்சே நம்ம மேலே எவ்வளோ உயிராக இருக்கான் அப்படின்னு, என்றைக்குமே இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க விடாமல் நம்ம தான் பார்த்துக்கணும், சித்திக்கிட்டேருந்து இவங்களை காப்பாற்றுறது நம்மளோட முதல் வேலை அப்படிங்கிறாங்க. அபி ஒரு கிளம்பி போனதுக்கப்புறம் ராகவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கள் அக்காவை பத்திரமா பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாமல் போ அபி, நான் பார்த்துக்கிறேன், உங்களை நம்பி தாங்க நான் இங்கே விட்டு வந்திருக்கேன். ஏன் என் தம்பி நல்லவன்மா பார்த்துக்குவான், அவங்க ரெண்டு பேருமே நீங்கள் தான் இப்போ பார்த்துக்கிற பொறுப்பில் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே பொறுப்பாலாம் பேச தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, எங்கள் அக்கா பார்த்துக்கங்க அப்படின்னு அழுதுகிட்டே பேசுகிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்களா. அப்படியே பார்த்து ரெண்டு பேருமே இங்கே அனு அழுக, அங்கே அபி அழுக, கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த அழுக அழுகுறாங்க. எங்கேயுமே பொண்ணை கட்டி கொடுத்து அழுக தானங்க வரும். அதுலேயும் இவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒட்டி பிறந்த மாதிரி வாழ்ந்தவங்க. அதனால அப்படியே அழுதுகிட்டே போகிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு ராகவிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் தைரியமாக போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அழுகாதீங்க அபி, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே அப்படி பிரியிறாங்க. உண்மையிலே இவங்க அப்படியே பிரியிறது இவங்க லவ்வர்ஸ் மாதிரியே தாங்க தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.